அத்தியாயம் 406. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விழித்தெழுதல், அறுவடை செய்யும் அரிவாள், பாகம் 1. உங்கள் பக்கத்தினர் ஏற்கனவே புறப்பட்டுவிட்டனர். இப்போது யூஏவை விடுவிக்கவும். ஆபாவ் லாங்ஹாப்சென்னிடம் 10 மீட்டருக்கும் குறைவான தூரத்தில் நின்று கையேர் மற்றும் அவனை கோபமாக முறைத்தான். சிறிது நேரம் யோசித்த பிறகு லாங்ஹாப்சென் ஒரு முடிவுக்கு வந்தான். சிலை போல நின்றிருந்த கையேரை பார்த்து அவனது கண்களில் ஒரு வித்தியாசமான அன்பு பொங்கியது. அவனருகே நின்ற யூஏ இதை மிக தெளிவாகக் கண்டாள். லாங்ஹாப்சென்னின் முகபாவத்தை பார்த்து அவளுக்கு வார்த்தைகளே வரவில்லை. அவனது அன்பான கண்கள் உறுதியால் நிரம்பியிருந்தன, முடிவில்லாத தயக்கத்துடனும் விவரிக்க முடியாத உறுதியுடனும் இருந்தன. அந்த நேரத்தில் லாங்ஹாப்சென்னின் உதடுகள் சற்றே அசைந்து யூஏவின் காதில் சில வார்த்தைகளை மெதுவாக முணுமுணுத்தான். முந்தைய படுகொலைகளால் கையேர் ஒரு ஆன்மீக உணர்வு நிலைக்கு சென்றுவிட்டாள். இந்த நிலையில் அவள் உன்னை எளிதாக காயப்படுத்திவிடுவாள். அவளை தொடக்கூடாது, இல்லையெனில் உன் உயிருக்கு ஆபத்து. அதனால் உன்னை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அனுப்பப் போகிறேன். அங்கு நீ நகராமல் அமைதியாக நிற்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். பிறகு நானும் கையேறும் உயிரோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள். இவ்வாறு கூறி லாங்ஹாப்சென் மெதுவாக தன் கையை உயர்த்தி யூஏவின் தோளில் வைத்தான். நீ என்ன செய்கிறாய்? ஆபா கோபத்தில் கத்தினான். அவனை ஒரு பார்வை கூட பார்க்காமல் லாங்ஹாப்சென்னின் மார்பிலிருந்து ஒரு மெல்லிய தங்க ஒளி வெளிப்பட்டது. ஒரு தங்க ஒளியின் மின்னலுடன் யூஏ அடுத்த கணத்தில் மறைந்துவிட்டாள். யூஏ மறைந்ததைக் கண்டதும் அந்த டெமான் ஹண்டர் ரிமூவர்கள் முன்னோக்கி விரைந்தனர். ஆனால் ஆபாவின் கத்தலால் நிறுத்தப்பட்டனர். அவனது பனிக்கட்டி போன்ற பார்வை லாங்ஹாப்சென்னின் உடலை ஒரு கூர்மையான கத்தி போல துளைப்பது போல் இருந்தது. யூஏவை எங்கே அனுப்பினாய்? யூஏவை வேறு இடத்திற்கு அனுப்பியதால் லாங்ஹாப்சென் உடனடியாக மிகவும் பலவீனமடைந்தான். தள்ளாடி கீழே விழ இருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் ஆபாவும் ஏதோ தவறு இருப்பதை உணர்ந்தான். ஏனெனில் யூஏ மறைந்த பிறகும் முன்பு அவளை பிடித்திருந்த கையேர் இன்னும் சிறிதும் அசையவில்லை. பெரும் முயற்சியுடன் லாங்ஹாப்சென் திரும்பி ஆபாவை எதிர்கொண்டு, இப்போது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அவளுடைய முந்தைய தாக்குதலால் என் தோழி சில பின்விளைவுகளை அனுபவித்து இப்போது நகர முடியாத நிலையில் இருக்கிறாள். அதனால் எங்களை கொல்ல உனக்கு இருந்த சிறந்த வாய்ப்பை தவறவிட்டாய். நீங்கள் எதையும் சிந்திக்காமல் செயல்பட வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறேன். இப்போது இளவரசி யூஏ ஒரு விண்வெளி மாற்றத்தின் மூலம் வேறு இடத்திற்கு அனுப்பப்பட்டாள். அவளை நான் வேறு ஒரு விண்வெளிக்கு அனுப்பிவிட்டேன். அது என்னை தவிர வேறு யாராலும் அணுக முடியாது. எனவே நான் இறந்தால் உன் மனைவியை நீ மீண்டும் பார்க்க முடியாது. இப்படி ஒரு முடிவை எடுப்பது லாங்ஹாப்சனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. கையேர் திடீரென கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக உயிர்ப்பு நிலைக்கு சென்றதால் அவனது தப்பிக்கும் திட்டம் பயனற்றதாகிவிட்டது.
இப்போது அவனால் செய்ய முடிந்தது தன் தோழர்களை முன்கூட்டியே தப்பிக்க விடுவது மட்டுமே. ஆனால் அவனால் அவளை விட்டு செல்ல முடியவில்லை. அவன் சென்றால் கையேருக்கு என்ன ஆகும்? எல்லோரும் செல்லலாம், ஆனால் அவன் மட்டும் விதிவிலக்கு. கையேரை பாதுகாக்க அவன் அவள் அருகில் இருக்க வேண்டும். தன் உயிரை பொருட்படுத்தாமல் அவன் அவள் பக்கத்தில் இருப்பான். ஆபாவுடனான தீர்க்கமான போருக்கு முன் லாங் ஹாப்சன் தன் கண்களால் கையேரிடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். யூஏவுடனான கடைசி சந்திப்பில் அவள் மீதிருந்த கட்டுப்பாட்டை நீக்கியபோது யூஏ ஆபாவுடனான தன் நிச்சயதார்த்தம் பற்றி அவர்களிடம் கூறியிருந்தாள். தீர்க்கமான போருக்கு முன் லாங் ஹாப்சன் கையேரிடம் யூஏவை தொடர்பு கொள்ளச் சொன்னான். லாங் ஹாப்சன்னின் ஆபாவுடனான போரின் உச்சத்தில் கையேர் யூஏவின் உடலில் வைக்கப்பட்டிருந்த கட்டுப்பாட்டை பயன்படுத்தி தொலைவில் இருந்து அவளுடன் தொடர்பு கொண்டாள். யூஏ ஒரு எளிய பதிலை அளித்தாள், அவளை பிடிக்க வேண்டும். லாங் ஹாப்சன்னும் ஆபாவும் மோதிய கடைசி மோதலுக்குப் பிறகு கையேர் தன்னை மறைத்த நிலையில் இரண்டு விருப்பங்கள் இருந்தன: ஆபாவை திடீரென தாக்குவது அல்லது யூஏவை பிடிப்பது. இறுதியில் கையேர் பாதுகாப்பான விருப்பத்தை தேர்ந்தெடுத்தாள். எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு முந்தைய முறை ஆபாவை தாக்கியபோது அவன் தடுக்க முடியாத வழிகளை பயன்படுத்தி தப்பித்தான். இது மீண்டும் நடந்தால் மீதமுள்ள டெமான் ஹண்டர் ரிமூவர்களால் அவர்கள் அழிக்கப்படுவார்கள். எனவே யூஏவை பிடிப்பது மிகவும் நம்பகமான விருப்பமாக இருந்தது. லாங் ஹாப்சன் யூஏவை வேறு இடத்திற்கு அனுப்பியதற்கு காரணம் அவளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவே. கையேர் உயிர்ப்பு நிலையில் இருக்கும்போது யாராவது அவளை தொந்தரவு செய்தால் கையேரின் நிலையற்ற கொலை வெறியால் யூஏ கொல்லப்படலாம். கையேர் தன் உயிர்ப்பு நிலையை முடித்தால் என்ன நடக்கும் என்று லாங் ஹாப்சனுக்கு தெரியாது. எந்தவொரு சூழ்நிலையிலும் யூஏவின் உயிருக்கு ஆபத்து இருக்கும். பலமுறை ஒத்துழைத்த பிறகு லாங் ஹாப்சன் யூஏ மீது சிறிது நம்பிக்கை வைத்திருந்தான். அவள் அளித்த உதவி குறிப்பிடத்தக்கது. அவளை இறக்க விடுவது அவனுக்கு சரியாகத் தோன்றவில்லை. எனவே அவன் யூஏவை டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு அனுப்ப முடிவு செய்தான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளத்தில் பயிற்சி செய்த பிறகு லாங் ஹாப்சென் நித்திய இசை பெண்டன்ட் ஐ பயன்படுத்தி எந்த இடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்ய முடிந்தது. தயங்காமல் அவன் யூஏவை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்திற்கு அனுப்பினான். என்னுடன் இங்கே காத்திரு. என் தோழியின் பின்விளைவு தணிந்த பிறகு இளவரசி யூஏவை உனக்கு திருப்பி அளிப்பேன். நிச்சயமாக நாங்கள் இங்கிருந்து அமைதியாக வெளியேற முடிந்தால் மட்டுமே. இப்போது அவன் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தான். ஆபாவின் பயங்கரமான முஷ்டி உள்நோக்கு அவன் உடலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அவனது பலவீனமான ஆன்மீக குழிவுகள் அந்த முஷ்டி உள்நோக்கால் கிட்டத்தட்ட அழிக்கப்பட்டன. எனவே அவனால் இனி போராட முடியவில்லை. ஆபா கோபத்தால் நிரம்பியிருந்தான். இப்படி ஒரு முடிவை அவன் எதிர்பார்க்கவில்லை. யூஏவை லாங்ஹாப்சன் வேறு இடத்திற்கு அனுப்பியது அவனது இதயத்தின் ஒரு பகுதியை எடுத்துச் சென்றது போல் இருந்தது.
அவன் உண்மையில் துணிச்சலாக எதையும் செய்யத் தயாராக இல்லை. யூஏவின் உயிரை பணயம் வைக்க அவனால் முடியவில்லை. பல வலிமையானவர்களால் சூழப்பட்டிருந்தாலும் லாங் ஹாப்சென் தன் கண்களை மூடி தன் கவசத்தை கழற்றி வாயில் சில மாத்திரைகளை போட்டான். இவை லின் சின் செய்த மருத்துவ மாத்திரைகள். ஆபா யூஏவை மிகவும் மதித்தான். அவர்கள் தப்பிக்க அனுமதித்தான். ஆனால் ஆபத்து இன்னும் முடியவில்லை. கையேரின் உயிர்ப்பு நிலையில் அவர்கள் ஒரு பெரிய சோதனையை எதிர்கொள்வார்கள் என்பது லாங் ஹாப்சனுக்கு தெளிவாக தெரிந்தது. அவர்கள் இங்கிருந்து உயிருடன் வெளியேறுவார்களா என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் எப்படியிருந்தாலும் அவன் கையேரை விட்டு தப்பி ஓட மாட்டான். இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று யார் எதிர்பார்த்திருப்பார்கள்? டெமான் ஹண்டர் ரிமூவர்கள் எல்லாம் ஆபாவை பார்த்தனர். ஆபா உத்தரவு கொடுத்தால் அவர்கள் உடனடியாக முழு தாக்குதலை தொடங்குவார்கள். ஆபாவ் தன் நடுங்கும் முஷ்டியை இறுக்கினான். இது மிகவும் அரிதான ஒரு வாய்ப்பு. இதை தவறவிட்டால் ஒருவேளை லாங் ஹாப்சனை இப்படி ஒரு ஆபத்தான நிலைக்கு மீண்டும் கொண்டு வர முடியாது. ஒரு நாள் உன்னை அழித்துவிடுவேன். ஆபாவின் குரல் வெறுப்பால் நிரம்பியிருந்தது. ஆனால் இறுதியில் அவன் தாக்குதல் உத்தரவு கொடுக்கவில்லை. லாங் ஹாப்சனைப் போலவே அவனும் உட்கார்ந்து கண்களை மூடி மீட்கத் தொடங்கினான். டெமான் ஹண்டர் ரிமூவர்களோ லாங் ஹாப்சனோ அறியாதவாறு 1000 மீட்டர் தொலைவில் ஒரு ஜோடி கண்கள் அவர்களை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தன. அவை ஒரு முழுவதும் சாம்பல் நிறப்போர் கவசத்தில் மூடப்பட்ட ஒருவருடையவை. அவர் அவர்களை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். அவரது முகபாவம் தொடர்ந்து மாறிக்கொண்டிருந்தது. அங்கு நடப்பவை அனைத்தையும் அவர் கேட்பது போல் இருந்தது. இந்த நபர் கைகளில் எந்த ஆயுதமும் வைத்திருக்கவில்லை. லாங் ஹாப்சன் அமைதியாக உட்கார்ந்து மீட்கத் தொடங்கியபோது அவருக்கு ஆச்சரியமும் பாராட்டுதலும் பெரும் வலியும் பல சிக்கலான உணர்வுகளும் தோன்றின. சற்று முன்னோக்கி நகர்ந்த சாம்பல் கவச அணிந்தவர் எந்த சத்தமும் எழுப்பவில்லை. ஆனால் அடுத்த கணத்தில் அவர் நின்றுவிட்டார். மேலும் முன்னேறாமல் அவர் கால்களை நிறுத்தி கண்களை சுருக்கி ஒரு கொலை வெறியை வெளிப்படுத்தினார். அவரை சுற்றி 3 மீட்டர் தொலைவில் செறிவான சிசி ஒலிகள் எழுந்தன. அவரது அவுராவில் அளவிட முடியாத குளிர்ச்சி இருந்தது. இந்த குளிர்ச்சி அவரது செறிவான கொலை வெறியுடன் பின்னிப்பிணைந்திருந்தது. பெரும்பாலான மக்களுக்கு பயிற்சி நிலைக்கு செல்ல ஒரு முழுமையான அமைதியான சூழல் தேவை. ஒரு சிறு தொந்தரவு ஏற்பட்டாலும் இந்த நிலை முறிந்து அந்த நபருக்கு ஆபத்து ஏற்படலாம். இப்படிப்பட்ட எதிரிகளால் சூழப்பட்ட அழுத்தமான சூழலில் பேசவே வேண்டாம். ஆனால் லாங் ஹாப்சன் அங்கே குறுக்கு காலில் உட்கார்ந்து அனைத்து பேய் வலிமையாளர்களின் கவனமான பார்வையில் அந்த நிலைக்கு சென்றான். மித்ரில் அடித்தள கவசத்தின் பெரும் மீட்பு திறனும் அதன் பயனருக்கு அளிக்கும் ஊக்கமும் இப்போது தெளிவாக தெரிந்தது. கவசத்தில் இருந்த அனைத்து விரிசல்களும் படிப்படியாக சரி செய்யப்பட்டன. மெல்லிய தங்க நிறம் வெளிப்பட்டது. லாங் ஹாப்சன் ஒவ்வொரு மூச்சு விடும்போதும் அவனது உடலில் தங்க ஒளி தீவிரமடைவது போல் இருந்தது. ஆபாவின் முஷ்டி உள்நோக்கால் அவன் உடலுக்குள் நுழைந்த கருப்பு வாயு ஒவ்வொரு முறையாக வெளியேற்றப்பட்டது. ஆபாவின் நிலையும் இதேபோல் இருந்தது. ஒரே வித்தியாசம், அவன் வெளியேற்றியது லாங் ஹாப்சென்னின் வாள் உள்நோக்கு.
லாங் ஹாப்சென்னின் வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் ஆபாவை விட குறைவாக இருந்தாலும், அவனது உள் ஆன்மீக ஆற்றல் மிகவும் தூய்மையானது. எனவே அவனது மீட்பு வேகம் ஆபாவை விட சிறிதும் குறையவில்லை. மேலும் அவனிடம் லின் சின் செய்த மாத்திரைகளும் இருந்தன. இருப்பினும் அவனது காயங்கள் மிகவும் கடுமையாக இருந்தன. முன்பு அவன் வெறும் வைராக்கியத்துடன் அவற்றை தாங்கினான். ஆனால் அவனது உடலின் எல்லா பாகங்களும் வெவ்வேறு அளவில் காயமடைந்திருந்தன. அவனது ஆற்றல் பாதைகள் குழப்பமாக இருந்தன. ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்திருந்தது. அவனது ஆன்மீக குழிவுகளின் மையமும் காயமடைந்திருந்தது. இப்படிப்பட்ட கடுமையான பாதிப்பு ஒரு சிறிய நேரத்தில் மீட்கப்பட முடியாது. சுற்றியிருந்த ஆபத்து இல்லையெனில் இப்படிப்பட்ட கடுமையான காயங்களுக்கு பிறகு லாங் ஹாப்சென் முன்பே மயக்கமடைந்திருப்பான். ஆனால் இப்போது அவனால் எப்படி மயக்கமடையாமல் இருக்க முடிந்தது? அது வெறுமனே அவனது வலிமையான வைராக்கியத்தால் மட்டுமே. ஆனால் இந்த வைராக்கியத்தின் ஆதரவில் லாங் ஹாப்சென் ஆச்சரியத்துடன் கண்டறிந்தது, அவனது கீழ் வயிற்றிலும் புருவங்களுக்கு இடையிலும் ஒரு புதிய விசித்திரமான தங்க மின்னல் தோன்றியது. வெளிப்புற ஒளி மையத்தை உறிஞ்சி தன் உடலை நிரப்பும்போது இந்த இரண்டு சிறிய மின்னல்கள் அவன் ஒவ்வொரு மூச்சு விடும்போதும் விரிவடைவது போல் தோன்றியது. இவை மெதுவாக விரிவடைந்தாலும் லாங் ஹாப்சென்னின் வலிமையான மனவலிமையால் இது தெளிவாக தெரிந்தது. இது என்ன? ஆன்மீக குழிவுகள் அவற்றின் ஆரம்ப நிலையில் உள்ளனவா? கடந்த சில நாட்களில் லாங் ஹாப்சென்னின் உள் ஆன்மீக ஆற்றல் இறுதியாக 10,000 அலகுகளை கடந்தது. முந்தைய போரில் அவனது குவிந்த ஆன்மீக ஆற்றல் வெடித்தது. ஆனால் இந்த மாற்றத்திற்கு மிக முக்கியமான காரணம் அவனது ஆச்சரியமான வைராக்கியம். அந்த நேரத்தில் அவன் மயக்கமடைந்திருந்தால் இந்த முன்னேற்றம் பெரிதும் தாமதமாகியிருக்கும். ஆனால் வலுக்கட்டாயமாக நிமிர்ந்து நின்று பேய் வலிமையாளர்களால் சூழப்பட்டிருந்தாலும் பயிற்சி நிலைக்குச் சென்றதன் மூலம் அவனது திறன்கள் தூண்டப்பட்டு ஆரம்ப நிலையில் ஆன்மீக குழிவுகளை உருவாக்க உதவியது. மேலும் இந்த இரண்டு ஆன்மீக குழிவுகளும் உடனடியாக உருவாக்கப்பட்டன.